நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ரஷ்யாவுடனான பொருளாதார உறவை வலுப்படுத்த இந்தியா முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். டெல்லியில் ரஷ்ய அதிபர் புதினுடனான பேச்சுவார்த்தைக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா ரஷ்யா நட்பின் வலுவான மற்றும் முக்கியமான தூணாக எரிசக்தி பாதுகாப்பு இருந்து வருகிறது என்றார். ஆக்கப்பூர்வமான அணுசக்தி பயன்பாட்டில் இரு நாடுகளும் பல ஆண்டுகளாக இணைந்து செயல்படுவதாக அவர் கூறினார். கப்பல் கட்டும் தொழிலில் இரு நாடுகளும் கொண்டுள்ள கூட்டுறவால் மேக் இன் இந்தியா திட்டம் வலுவடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பின்னர் பேசிய ரஷ்ய அதிபர் புதின், வளர்ந்து வரும் இந்திய பொருளாதாரத்திற்கு தடையின்றி எரிபொருள் விநியோகத்தை தொடர ரஷ்யா தயாராக இருக்கிறது என்றார். புதிய சர்வதேச போக்குவரத்து வழித்தடங்களை உருவாக்க இந்தியாவுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறினார். இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் இப்போது 96% அளவுக்கு அவரவர் நாட்டு பணத்தில் நடப்பதாக கூறிய புதின், இதனை முழுமையாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தற்போது ஆண்டு ஒன்றுக்கு 64 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ள இரு நாட்டு வர்த்தகத்தை 100 பில்லியன் டாலர்களாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.